Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறேன். வாழ்க்கையில் இதை நீ செய்யாமல் இருந்தால் உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும். ஏதாவது நான் ஒன்று சொல்கிறேன், அதை கேள். ஏதாவது ஒன்று நான் சொல்ல வந்தால் காது கொடுத்து முதலில் கேள். எப்பொழுதாவது சொல்வதை மிக மிக முக்கியமாக கேள். உன் வாழ்க்கைக்காகத்தான் சொல்கிறேன். என்னுடைய குழந்தையே, வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுகிறாய். இதை பார்த்துவிட்டு சிலர் இந்த தெய்வத்திற்கு போய் இதை செய், இந்த நம் நபரிடம் போய் இந்த விஷயத்தை செய்து எனக்கு தெரிந்ததை உனக்கு நான் செய்து கொண்டு வந்து தருகிறேன் என்று தவறான ஒரு விஷயத்திற்கு உன்னை அழைத்தார். அது எந்த விஷயமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். தவறாக இந்த நபரிடம் போய் இந்த ஒரு விஷயத்தை வாங்கி, இந்த ஒரு பொருளை வாங்கி உன் வீட்டில் வை, இதை நீ செய், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் போகும். இப்படிப்பட்ட தவறான இதை வாங்கி வை, அடுத்த அதை எடுத்து வை. இப்படிப்பட்ட சில விஷயங்கள் தவறாக சொல்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பேச்சை கேட்காதே. அவர்களுடைய உறவை அந்த நொடி, அதாவது சொல்கிறார்கள் பாத்தியா, இதை இதன்படி அந்த படி நடன்னு சொல்கிறார்கள் பாத்தியா, அந்த நிமிடமே அவருடைய உறவு உனக்கு தேவையில்லை. அதை சொல்லும் நபர்கள் உன்னிடமே சொல்கிறார்கள் இதை செய்ய வேண்டும். அதே உன்னை பிடிக்காத பொழுது அதே நபர் அவர்களை அந்த இடத்திற்கு போய் தேவையில்லாத பொருட்களை வாங்கி உன்னிடமே தருவார்கள். அதனால் தான் சொல்கிறேன், கெட்ட நபர்களிடமிருந்து ஒதுங்குவது வாழ்க்கையில் மிக மிக நல்லது. உனக்கென்று சொல்லித் தருவார்கள். உனக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை வந்தால் அவர்கள் சொல்வதை செய்வார்கள். புரிகிறதா? அதனால் யாரிடமும் பழக வேண்டும். எந்த நிலைமையிலும் நாம் யாரை வைக்க வேண்டும் என்பது நம் கையில்தான் இருக்கிறது. எல்லோருடைய குணத்தையும் புரிந்து கொள். யார் எப்படி இருக்கிறார்கள் என்று குணத்தை புரிந்து கொள். யாருடைய வாழ்க்கையில் நீ தேவை என்பதை புரிந்து கொள். நிச்சயமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யாருக்காகவும் எதற்காகவும் உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்காதே. அடுத்தவர்கள் சொல்வதை செய்யாதே. ஒவ்வொரு நிமிஷமும் நீ சுதாரிப்பாக இருந்தால்தான் உன் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும். உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் சொல்வது இதுதான். வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். தெரிந்தவர்கள் தானே சொல்கிறார்கள், உறவினர்கள் தானே சொல்கிறார்கள் என்று எதையுமே செய்யக்கூடாது. உன் மனம் என்ன சொல்கிறதோ அதை செய்ய வேண்டும். ஏனென்றால் உன் மனம் எப்பொழுதும் எந்த ஒரு தவறான ஒரு விஷயத்தையும் சொல்லாது. புரிகிறதா? உன்னுடைய அனைத்தும் நான் உன் அனைத்துமாக நான் இருக்கும் பொழுது உன்னை ஒரு பொழுதும் கலங்கவும் விடமாட்டேன். உன்னை பாதுகாப்பாகவே வைத்துக் கொள்வேன். நீ என்னுடைய குழந்தை. உன்னுடைய அசைவுகள் என்னென்ன என்பது எனக்கு தெரியும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நல்ல முறையில் கலை சேர்வாய். அதுவரை அமைதியாக யாரிடமும் எதையும் பேசாமல் மற்றவர்கள் சொல்வதை காதில் கொடுத்து வாங்காமல் அமைதியாக இருந்தாலே போதும். எல்லாம் நல்ல முறையில் நடக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.